This video sponsored by School of Business Organisation Private Limited, ஷார்ட்டா SBO. வீட்டிலேருந்தே வேலை பார்க்கணுன்னு விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய பெயரையும் படிப்பு தகுதியையும் அனுப்புங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, welcome to VVM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சேப்பங்கிழங்கு வச்சு ஒரு வறுவல் பண்ண போகிறோம். சேப்பங்கிழங்குனாலே ஒரு மாதிரி வலுவலுன்னு இருக்கும். கையில் வச்சாலே கொல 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 கொலன்னு வரும். ஆனால் அந்த நம்ம வறுவல் பண்ணி சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த கிழங்கு வந்து நம்ம உருளைக்கிழங்கு செஞ்சு கொடுக்குற மாதிரியும் இதை நம்ம வறுவல் பண்ணி சாப்பிட்லாம். அந்த உருளைக்கிழங்குல இருக்கிற கிறிஸ்பினஸும் நம்மளுக்கு இதில் கிடைக்கும். வாங்க நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா VVM சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த வறுவல் பண்ணுறதுக்கு 250 கிராம் சேப்பங்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். குக்கரில் சேப்பங்கிழங்கு மூழ்கிற வரைக்கும் நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டு ஒரு 3 விசில் வர்ற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 3 விசில் வர்ற வரைக்கும் வேக வச்சுக்கிடுவோம். இப்போ பாருங்கள், சேப்பங்கிழங்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இதில் உள்ள தோலை வந்து நம்ம லைட்டாக அப்படியே மேலாட்டம் எடுத்தோம்னா அப்படியே உறிஞ்சி வந்துடும். அது பிடிக்கும்போதே கையில் கொல கொலன்னு தான் இருக்கும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் உரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் இதை நம்ம வந்து நம்ம தேவைக்கு கட் பண்ணிக்கலாம். நீல வாக்கில் வேணால் நீல வாக்கில் கட் பண்ணிக்கலாம். ரவுண்ட் ஷேப்பில் வேணால் ரவுண்ட் ஷேப்லேயும் கட் பண்ணிக்கலாம். கையில் வச்சுக்கிட்டே பாருங்கள், நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இதை ரொம்ப ரொம்ப மசிச்சு எடுத்துட்டோம்னா இந்த மாதிரி கட் பண்ணுறதுக்கு வராது. அதனால் சரியான அளவு நம்ம அந்த விசில் வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு விசில் இல்லை 2 விசில் அதுக்கு மேலே வைக்காதீங்க, ஏன்னா அது கோலஞ்சிரும். இப்போ இந்த அளவு கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இதை பாருங்க, நான் ரவுண்ட் ஷேப்லேயும் கட் பண்ணியிருக்கேன், நீள வாக்குலேயும் கட் பண்ணியிருக்கேன். நம்ம தேவைக்கு நம்ம எந்த ஷேப்லனாலும் கட் பண்ணிக்கலாம். இதை நல்லா உதிரி உதிரியாக எடுத்து வச்சுக்கலாம் ஒன்று ஒன்றா.
இப்போது நம்ம இதுக்கு வந்து மசாலா எடுத்துக்கணும். அதுக்கு நான் இன்றைக்கி மல்லித்தூள் எடுத்திருக்கேன். மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, தேவைக்கேற்ப உப்பு, கொஞ்சமாக இஞ்சி பூடு பேஸ்ட் ஒரு 1/4 டீஸ்பூன் போதும். சேர்த்து இதை நல்லா முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். நம்ம மசாலா உப்பு எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதில் தண்ணி சேர்க்கக்கூடாது, ஏன்னா கிழங்குலே நமக்கு வந்து அந்த தண்ணி இருக்குது. அதனால் தண்ணி மட்டும் சேர்த்துறாதீங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த கிழங்கை இதோட போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். அந்த மசாலா அதில் ஒட்டி பிடிக்கிறதுட்டு நல்லா விரவி விட்டுக்கலாம். இப்போவுமே நம்மளுக்கு அந்த கிழங்கு வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டின மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம பொரிக்கும் போது தனித்தனியாக எடுத்து போட்டுக்கிடணும். குழந்தைங்களுக்கு நல்லா லஞ்சுக்கு நம்ம சைடிஷ்டாக இதை கொடுத்து விடலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்திருக்கேன். கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் சூடானதும் இதை வந்து ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். தனித்தனியாக பிரித்து பிரித்து போடுங்க. அப்போ தான் எல்லா கிழங்குமே நல்லா வெந்து வரும். தீ வந்து அதிகமாக வச்சிட வேண்டாம், சிம்லேயே வச்சுக்கலாம். மெதுவாகவே அதை பொரிச்சா போதும். அப்போ தான் அந்த உள்ளே உள்ள கிழங்கும் வெந்து அந்த கிறிஸ்பினஸ் கிடைக்கும். நம்ம தீ அதிகமாக வச்சோம்னா மேலாட்ட உள்ளதெல்லாம் கரிஞ்சிரும், உள்ளே வேகாது. அதனால் சிம்லேயே வச்சுக்கோங்க. மெதுவாகவே போட்டு பொரிச்சு எடுக்கணும். இப்போ ஒரு பக்கம் நல்லா ஓரளவு வெந்திருக்கு. இப்போ நம்ம அதை பிரட்டி போட்டுக்கலாம். நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்படியே பிரித்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து நல்லா ஒன்று போல் வெந்தோம். இப்போ பாருங்கள், சட்டியில் கூட ஒட்டலை, அந்த பாத்திரம் வந்து அப்படியே இருக்குது. நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. எந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம் இதை. இப்போ நல்லா ரெண்டு பக்கமும் வெந்து நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. குழந்தைகளுக்கு லஞ்சுக்கு நம்ம உருளைக்கிழங்கு செஞ்சு கொடுப்போம்ல, அதே மாதிரி இதையும் செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரசம் சாதம், தயிர் சாதம் இதுகளுக்கெல்லாம் ரொம்ப சூப்பர் சைடிஷ்டு. இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம வறுவல் பண்ணி எடுத்துக்கிட்டோம். பார்த்தீங்களா, ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் இருக்கவங்களும் செஞ்சு கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா VVM சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.